வணக்கம் கைஸ். சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு கார்ட்டூன் பார்த்தா ரொம்ப பிடிக்கிறது வந்து லயன் கிங் தான். அந்த சிங்கம், சிமோன் பும்பா அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம பாகுபலின்னு ஒரு படமே எடுத்தாங்க. இப்போ வந்து அதோட லயன் கிங்கோட ப்ரீக்வன்ஸ் சொன்னால் பார்த்துவா mufasa வந்திருக்கு. இந்த படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காம ட்ரைலங் செக்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாதிரி ஃபிலிமி பர்சன் பேஜை இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க. mufasa இந்த ஸ்டோரி என்னன்னா, முஃபாசாவோட பையன் சிம்பா, சிம்பாக்கு ஒரு பொண்ணு கீரா. கீரா கிட்ட நம்ம ரஃபிகி குரங்கு வந்து கதை சொல்றாரு. mufasa எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு அவங்க தாத்தா கதை சொல்றாரு. அதான் இந்த படத்தோட கண்டென்ட். இந்த என்னன்னா லயன் கிங்னாலே நிறைய தேட்டரிக்கல் மூமெண்ட்ஸ் இருக்கும், ஒரு ஹைப் இருக்கும். ஏன் வந்து பாகுபலி இன்ஸ்பயர் ஆனாங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லாமல் அந்த சீன்ஸ் நிறையவே இருக்கும். அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் எமோஷனல் சீன் இருக்கும். ஆனால் இதில் வந்து எதுவுமே அந்த மாதிரி இல்லை. அதான் இந்த படத்தோட ப்ராப்ளமே. mufasa வந்து இப்படி ஆனதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான புல் இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது படம் ஃபுல்லாகவே. அதுதான் இந்த பர்சர் மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து டெக்னிக்கலாக சொன்னால் மார்வல் தான். இவங்கள டெக்னிக்கல் சூப்பராக இருக்குன்னு நம்ம சொல்லவே இல்லை, அதெல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. அதை தாண்டி இந்த படம் எனக்கு வந்து ஒரு டீசெண்டான ஒரு படம் தான் இருந்தது. நீங்கள் போயிட்டு விடுதலை டூ போதான் போயே ஆகணும் குழந்தைங்களை வச்சுட்டு போனால் தயவு செஞ்சு அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு ஏ படம், அதை வந்து தெரிஞ்சுங்க. அதுக்கு நீங்கள் வந்து அவங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி mufasa படத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்டு போகலாம். ஓகே, அவ்வளோதான். உங்கள் நீங்கள் ஆல்ரெடி இந்த படத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் வியூஸாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். பாய்.